ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக கும்பகோணம் கடப்பா செய்யலாமா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதை போல் நல்லா வறுத்துட்டு குக்கரில் இப்போ சேர்த்துக்கலாங்க. குக்கரில் சேர்த்த பிறகு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து இப்போ மூடி போட்டு ரெண்டு விசில் வந்தவொடனே ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கேஸ்லாம் அடங்கட்டுங்க. அதுக்குள்ளார இப்போ மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தேங்காய், எட்டு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக இஞ்சி துண்டுகள் ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே எட்டு பச்சை மிளகாய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேங்க. பாருங்க, அந்த எட்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க இது கூடவே. இப்போ ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலையை இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நல்லா ட்ரையாக கிரைண்ட் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துருங்க இதை போல். இப்போ தேங்காய் விழுது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பேனை வச்சு ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு மூணுமே சேர்த்துக்கோங்க. மூணுமே சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு இது கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு உருளைக்கிழங்க நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்களேன். ரெண்டு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேங்க, அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு பாருங்க, குக்கர்ல நல்லா குழைய வெந்திருக்கு இல்லையா பாசிப்பருப்பு. அப்படி உங்களுக்கு வந்து சரியா வேகலைன்னா மேஷ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மேஷ் பண்ணி தான் இதில் சேர்க்கணும். பாருங்க, ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டுருங்க. பாருங்க, நான் ஊற்றின ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு நல்லா குழைய வெந்திருக்குங்க. அதனால அந்த பாசிப்பருப்புலாம் இதுலயே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. பாருங்க, இதை போல நல்லா கலந்து விடுங்க. இப்போ ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, சூப்பரா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சிங்களா? இந்த நேரத்துல நம்ம ஏற்கனவே தேங்காய் விழுது அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பாருங்க, எல்லாமே சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு அந்த மிக்சி ஜார்லயே ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அதுவும் பேன்ல சேர்த்துக்கோங்க. பாருங்க, இது கூடவே ஒரு டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்ப நல்லா கலந்து கொடுங்க. எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க.
கலந்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுங்க. பாருங்க, சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலைகளை அப்படி தூவி விடுங்க. நல்லா கம கமன்னு வாசனையா கும்பகோணம் கடப்பா அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே இப்பவே சாப்பிடணும் போல இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி இது கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலா இருக்குங்க. நீங்களும் இதை போல ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டுல எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.